Jai Sneham Films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களின் தொகுப்பு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். யாராருக்கெல்லாம் இவர் சொல்றது மிகப்பெரிய உருட்டுன்னு தோணுதோ அவங்களாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
லேடிஸ் எல்லாம் கூச்சிட்டு ஒண்ணுமே கிடையாது, மச்சி வா மச்சி வா அப்பெல்லாம் கூப்பிடுவாங்க. நாங்க தான் அவாய்ட் பண்ணிட்டு போயிருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா, எனக்கு ரெண்டு பசங்க இருக்குது, நான் வேணாம் சொல்லிட்டு விட்டுக்கிறேன். வந்து வந்து மொத்தம் கொடுப்பாங்க. நான் தான் வேணாம் வேணாம் தள்ளுவேன். அப்படி ஏய் இந்த எடு வண்டி எடு, காசு கொடுத்தியா கிளம்பி அப்படிதான் வச்சுக்கிறேன். ஆனா அவங்க வந்து தான் நம்மளை அப்படியே கம்பல் பண்ணுவாங்க.
हाय फ्रेंड लोग, देख सकते हैं बहुत ही प्यारा सब लोग बैठे हुए और मुझे इस बार खिड़की वाली सीट मिली है। मैं बहुत खुश हूँ।
हाय गाइस, मैं गाँव आया था और ये मेरा घर है और ये मेरे भाई लोग हैं। Bye guys.
ஏன்பா இவரு பொண்ணு மாப்பிள்ளைய வாழ்த்துறாப்புலையா இல்லை திட்டுறாப்புலையானே தெரியலையேப்பா.
When bro says to wake him up when the food is here.
I began to pass out, and my head hit the wall.
Madam கவர்ச்சியா இருக்கு மேடம், கொஞ்சம் இறக்கி கட்டுறீங்களா?
அடே மாப்பிள்ள, நீ நல்லவன் தான் சொன்னாங்க ஒத்துக்கிறேன். இருந்தாலும் இவ்வளவு நல்லவனா இருப்பேன்னு நம்ப முடியலப்பா.
UltraTech, India's number one cement.
தன்னுடைய பையனுடைய காதலிக்கு கொடுக்கறதுக்காக ரோஜா செடி வளர்க்குறாங்களே, அம்மானா இப்படி இல்லையாப்பா இருக்கணும்.
உன் லவ்வர் கொடுக்குறது
எத்தனை லவ்வர் கொடுக்குறீங்க?
எத்தனை லவ்வரும் தெரியாது, ஆமத்த ஒரு லவ்வர் கொடுக்கு.
ஒரு லவருக்கு இத்தனை பூ வச்சிருக்கியம்மா, அப்ப ஒவ்வொரு லவருக்கு ஒவ்வொரு பூ கொடுக்க முடியும்.
எனக்கு 8 இருக்குது, அது ஒண்ணு பத்தாதே.
பரவாயில்ல, நீ இப்பத்தி 4 பேத்துக்கு கொடு. மிச்சம் முக்குல மொக்கு போட்டிருக்கு விரியட்டு.
இதெல்லாம் ஒரு பொழப்பா தெரியுறீங்க.
அதே சரி.
พิมพ์บีบ
डाल सकते हैं। इसका आप स्टाइल देखेंगे अभी आप, ये देखिए ये जूता है, अभी ये देखिए इसको आप
Happy birthday to you.
முதல்ல வாயை தான் கட் பண்ணணும்.
Happy
இப்படிப்பட்ட பேர் வழிக ஃபங்க்ஷனுக்கு ஒரு 10 பேராவது கண்டிப்பா வரதான்பா செய்யறானுவ.
தம்பிக்கு எந்த ஊரு?
உளுந்தூர்பேட்டை ப்ரோ.
உளுந்தூர்பேட்டை. நம்ம உளுந்தூர்பேட்டை. அம்மா பொண்ணு விடா மாப்பிள்ளை விடா?
ப்ரோ இது காது குத்தி ப்ரோ.
காது குத்தியா?
நீங்க ஒன்றும் பார்த்துட்டு கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அவரு இந்த டீமுடைய கோச்சாங்க.
அவள் நீ முருக முருகல அந்த புள்ள திரும்பி பார்க்கணும்.
Раз, два, три, и вперед! Тихо лужи покрывает лед.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.